வணக்கம். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் வழங்குகின்ற இந்த இனிமையான சிந்திப்போம் செயல்படுவோம் நிகழ்ச்சிக்கு உங்களுடைய ஆதரவு எங்களை மகிழ்ச்சி அடைய செய்கிறது. அத்தனை பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். இப்போ ஒரு கேள்வியை ஒன்று கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, தீபாவளியை பற்றி புராணங்களில் எப்படி சொல்லுது, வரலாற்றில் எப்படி சொல்லுதுன்னு கேட்குறாங்க. புராணங்களில் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அந்த தீயவற்றை அழித்து நல்லவற்றை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எல்லா விழாக்களும் கொண்டாடப்படுகின்றன செய்தியெல்லாம் நமக்கு தெரியுது. வரலாறுகளில் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய திருவிழாக்களில் இந்த திருவிழா இல்லை. இது உண்மை. சங்க இலக்கியங்களில் தீபாவளி இருக்கா அல்லது தேவாரம் திருவாசகங்களில் சொல்லப்படுதா அப்படிலாம் இல்லை. பிற்காலத்தில் தான் இந்த திருவிழா வந்திருக்க வேண்டும். இப்போ நீங்கள் இப்படி யோசிச்சு பாருங்களேன், குழந்தைகள் தினம் எப்போ கொண்டாட ஆரம்பிச்சிருப்போம்? நேரு அவர்களுடைய பிறந்தநாளைக்கு பிறகு கொண்டாட ஆரம்பித்தோம். ஆசிரியர் தினம்ங்கிறத எப்போ கொண்டாட ஆரம்பித்தோம்? செப்டம்பர் 5. நவம்பர் 14 தான் குழந்தைகள் தினம். இப்போ நிறைய கொண்டு வந்துட்டோம். ஃபாதர்ஸ் டே, மதர்ஸ் டே அப்படிலாம் வரிசையாக கொண்டு வந்துட்டோம். ஆனால் இந்த தீபாவளி என்பது நாயக்கர் காலத்துடைய வருகைக்கு பிறகு இங்கே வந்திருக்க வேண்டும் என்று தோ பரமசிவன் போன்ற அறிஞர்கள் எழுதுகிறாங்க. தமிழ்நாட்டை சேர சோழ பாண்டியர்கள் ஆண்ட பிறகு அதனை அடுத்து ஆண்டவர்கள் ஒரு 400 ஆண்டு காலம் மதுரை, திருச்சி, தஞ்சை என்று பெரும்பகுதியை தெற்கு பகுதி வரை ஆண்டவர்கள் நாயக்க மன்னர்கள் தான். அவர்கள் காலத்தில் இந்த விழா வந்திருக்க வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சரி, இது வரலாறு. புராணத்திலையும் பார்த்துட்டோம். ஒரு அசுரன் அந்த பூலோகத்தையே ஆட்டி படைத்த அசுரனை அழித்த காலம், அதனால் அது அந்த விழா கொண்டாடப்படுதுன்னு புராணத்தில் பார்க்குறோம். எப்போ கொண்டாடப்படுது? 12 மாதங்களில். சித்திரை திருவிழான்னா அது சித்திரை மாதம் கொண்டாடப்படும், நமக்கு தெரியும். வைகாசி விசாகம் அதெல்லாம் சொல்லணும். இதில் ஒரு ஆச்சரியம் பாருங்க, எல்லா திருவிழாக்களும் நிலா காலத்தில் தான் வரும். முழு நிலவு காலத்தில் தான். சித்திரா பௌர்ணமி தொடங்கி பங்குனி உத்திரம் வரைக்கும் பார்த்திங்கன்னா நிலா காலத்தில் தான் வரும். ஆனால் இந்த தீபாவளி மட்டும் கார்காலத்தில், அதுவும் கூதிர்காலத்தில், கூதிர்காலம்னா குளிர்காலத்தில், தேய்பிரையில், அதாவது தேய்பிரை கிருஷ்ணபட்சம்னு சொல்லுவோம். பௌர்ணமி தொடங்கி நிலவு தேஞ்சிக்கிட்டே வந்து முழு அமாவாசையாக மாறுகின்ற நாள், அதற்கு முதல் நாள் திரியோதிசி சதுர்தசி என்ற வரிசையாக சொல்லுவோம். அப்புறம் அமாவாசை, அமாவாசை கழிஞ்ச மறுநாள் வரைக்கும் கூட இந்தியா முழுவதும் கொண்டாடுறாங்க. இதில் சதுர்தசி அன்றைக்கு அந்த இரவு தான் கிராமத்தில் சொல்லுவாங்க, விடிய விடிய தீபாவளி விடிஞ்சு பார்த்தா அமாவாசை அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. கார்காலத்தில் தேய்பிறை அமாவாசையில் இந்த விழா நடைபெறுகிறது, தீபாவளி. தீபம் ஆவளி என்றால் என்ன அப்படின்னா, தீபம்னா விளக்கு, ஆவளி என்றால் வரிசையாக வைத்தல். இப்போ நம்ம ஊர்களில் கார்த்திகை மாதத்தில் விளக்கேற்றுவோம். வடநாடுகளில் தீபாவளியை கொண்டாடுகிற போது அந்த தீபாவளி என்று என்ன செய்வாங்க அப்படின்னா விளக்குகளை ஏற்றி கொண்டாடுவாங்க. இப்படி கூட வச்சுக்கங்களேன், மின்சாரம் கண்டுபிடிக்கப்பட்டது நமக்கு தெரிஞ்சு தாமஸ் ஆல்வா எடிசனுடைய காலத்துக்கு பிறகு தான், அவர் தான் கண்டுபிடிச்சார். அதற்கு முன்பாக கார்காலம் முழுவதும் எப்படி இருக்கும்னா, மாலை 5 மணி ஆகிட்டாலே இருள் சூழ்ந்துடும். அந்த இருள் சூழ்ந்த நேரத்தில் மகிழ்ச்சியான விழாவை கொண்டாடுவதற்கு விளக்கேற்றுகின்றோம், மத்தாப்பு கொளுத்துகின்றோம், வான வேடிக்கைகள் விடுகின்றோம், புத்தாடைகள் எடுக்கின்றோம், உறவினர்களோடு அமர்ந்து உண்ணுகின்றோம், உறவுகளை வரவேற்கின்றோம், இத்தனை செய்திகளும் செய்கின்றோம். இந்த நாளில் அதிகாலையில் எழுந்து அதுலேயும் அந்த வெந்நீரில் அல்லது பச்சை தண்ணி எதுவாக இருந்தாலும் அம்மா எண்ணெய் தேய்ச்சி விட்டு, அம்மா தலை தேய்ச்சி விட்டு, அது மாதிரி தலை தீபாவளிக்கு கணவன் மனைவி அவங்க அந்த எண்ணெய் தேய்ச்சி குளித்து புத்தாடை அணிஞ்சிக்கிட்டு எல்லாரு காலிலையும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு உணவு உட்காந்து சாப்பிட்றப்ப ஏற்படுற அந்த மகிழ்ச்சி இருக்குதே, அதுதான் ஒரு முக்கியமான ஒன்றுங்க. இப்படிப்பட்ட இந்த தீபாவளி தான் பெருமக்களுக்கு ஒரு நல்ல நாளாக கொண்டாடப்படுகிறது. பண்டிகைகள்லாம் எதுக்கு, இதெல்லாம் வேணுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நல்ல நாளில் தானங்க சில வீட்டில் நல்ல சாப்பாடு கிடைக்கும். ஏழை வீடுகளில் என்றைக்கு இட்லி கிடைக்கும்? நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கப்ப இட்லிங்கிறதே நாங்கள் பார்த்தறியாத ஒரு பொருள். அப்போ இந்த மாதிரி நல்ல நாளில் தான் இட்லிக்கு போடுவாங்க, தோசைக்கு போடுவாங்க, பலகாரங்கள்லாம் வீட்டில் போடுவாங்க. அப்படிங்கிறப்ப ஏழை எளியவர்களுக்கு மற்றவர்களுக்கு எல்லோருக்கும் மகிழ்ச்சியை தருகின்ற நாள். மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருப்பதற்காகத்தான் பூமிக்கு வருகிறார்கள், மகிழ்ச்சியாக இருப்பதற்கு தான் விழாக்களை கொண்டாடுகிறார்கள். அப்படி மகிழ்ச்சியை தருகின்ற நல்ல நாள் இந்த நாள் தீபாவளி. மத்தாப்பாகச் சிரியுங்கள், வானவேடிக்கையை ரசியுங்கள், கவனமாக இருங்கள். குழந்தைகள் மத்தாப்புகளை கொளுத்துகிற போதோ மற்றவற்றின் போதோ கவனமாக இருங்கள். மகிழ்ச்சி திருவிழாவை மகிழ்ச்சியாக கொண்டாடுவோம். அனைவருக்கும் மீண்டும் சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸினுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.